சந்தேக புத்தி தான் உனக்கு.
இல்லடா மாறி வச்சிருப்பாடா நீ.
இல்லடா வைக்கலடா, என்ட கையிலேயே தரல. நீ கோபுரோல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் இரு பாப்போம் என்ன நடக்குது பாருங்க.
கோபுரோல எடுத்த வீடியோ
நீங்களுமா வியூஸ் காட்டும்.
ஜோயையும் போய் நான் சந்தேகப்பட்டுட்டேன் இதுக்கு.
ஓ, எந்த பேக்கெல்லாம் உடனே அவர் வந்து பிச்சு பெரிய கூத்துரா வாப்பா.
ஓ சாரி ஜோய்.
அந்த டேபிள் இருக்கா? டேபிள் இருக்கு டிக்கெட், டேபிள் இருக்கு டிக்கெட்.
அந்த டோர் இதை பாருங்க ஜோய்.
இது எனக்கு இருக்கும்னா ஸ்ரீ.
யாராவது இருக்கீங்களா? இல்ல, மயில் கத்துற சத்தம் தான் கேக்குது.
Where are you from? Thailand. Wow, China. Yeah, இவங்க தான் இந்த நமக்கு இந்த சைனா சாமானில தந்து இந்த சாமான்லாம் பழுதா போறது வந்து இவங்க.
சி இதான் பழஞ்சாப்பிட்டு கொட்டை போட்டேன்னு சொல்ற போல ஜோய்.
அட என்னடா இது?
இங்க வந்து ஒல்லாந்தர் பாவிச்ச சோடா கேஸ் எல்லாம் இருக்கு, கவனிச்சிங்களா?
உருட்டு உருட்டு
அந்த காலத்துல ஒல்லாந்தர் வந்து கொக்கோ கோலா சோடா பாவிச்சிருக்கிறான்.
உருட்டு உருட்டு.
அங்க வர கொக்கோ கோலா, பெப்சி, கிரீம் சோடாடாப்பா.
ஆண்மயில் இருக்கு தானே, தோகையை விரிச்சு ஆடக்குள்ள அதுல வந்து அந்த துளிகள் வந்து கீழே விழும்.
எஸ், ஓகே ஓகே.
அதை பெண் மயில் வந்து சாப்பிடும். அதுக்கு பிறகுதான் கர்ப்பமாகும்.
இவ பாருங்களேன் காய்ஸ் எப்படி இருக்குண்டு. இது கன் பாயிண்ட். என்ன வேண்டா சாப்பாடு கடையில போய் சாப்பிடுவான், நம்பாதீங்க யாரவாசி. சாப்பிட்டா அதுல உப்பு கூட இருக்கும், வா ஓடுவான். அங்க வாயில வைக்கலாம் வேணும் அந்த சாப்பாடு.
Undertaker மாதிரி இருக்கீங்கடாப்பா நீங்க. அவரை காட்டுறா Undertaker. அடே Undertaker, Undertaker.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து இந்த கோணேஸ்வர் கோயிலுக்கு, அதாவது trincomalee வில் இருக்கிற thirukoneswaram கோயிலுக்கு வந்து நிறைய தரம் வந்து போயிருக்கோம். அப்போதே அந்த பழைய வீடியோவில் கடிச்ச கடி இன்னும் கடிக்குது எனக்கு.
நீங்க கையோடைய கழுவணும் ஊத்த நீங்க.
அதான் அப்போ பாத்தீங்களா, நீங்க சாப்பிடக்குள்ளேயும் கை கால் வரலன்னு சொல்றாரு பாத்தீங்களா. ரைட். அப்போ வந்து நிறைய தரம் வந்து கோணேஸ்வர் கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்த டைம் வந்து மேலே போயிட்டு கோயிலை கும்பிட்டுட்டு போயிடுறது. நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இதுல வந்து வியூ பாயிண்ட், கவனிப்பு புள்ளி வியூ பாயிண்ட் வந்து இருக்குது. அடுத்தது கன் பாயிண்ட் வந்து இருக்குது. கன் பாயிண்ட்னு சொன்னா இது கோட்டையா வந்து இருந்தது. நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து தெரியும் தான் நிறைய பேரால், அதாவது நிறைய வெளிநாட்டு அவர்களால், அதாவது பிரிட்டிஷால இருக்கட்டும் டச்சால இருக்கட்டும் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த டைம்ல வந்து இது ஒரு போர்ட்டா இருந்தது, அதாவது ஒரு கோட்டையா வந்து இருந்தது. அப்ப ஏற்கனவே வந்து நம்ம போட்டிருக்கோம், ஜெஃப்னா போர்ட்டுக்கு போய் ஜெஃப்னாவில இருந்த ஒல்லாந்தர் கோட்டையை போயிட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதையும் வந்து பார்க்காதவர்களுக்கு மேல ஐ பட்டன்ல கொடுத்து வச்சு பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதுவும் வந்து பெரிய ஒரு கோட்டையா வந்து இருந்தது. ஸோ இயற்கை அரண் என்று சொல்லுவாங்க இதை வந்து இயற்கையாக அமைந்த ஒரு கோட்டையை வந்து. அப்போ ஸோ இதுல இருந்து வியூ பாயிண்ட், அடுத்து அந்த கன் பாயிண்ட் எல்லாமே வந்து போய் பார்ப்போம். ஏன்னா ஜோய், நீங்க இதுக்கு முதல்ல இங்கே வந்திருக்கீங்களா? இல்லையே.
எப்படி நீங்க சொல்றீங்க இயற்கையா அமைஞ்சிருக்குன்னு?
இது வந்து உண்மையாவே இயற்கையாக அமைஞ்ச ஒரு அரண். ஏனென்று சொன்னா இந்த கோணேஸ்வர் கோயில் கட்டப்பட்டது, மேல கட்டப்பட்டதே நாம் என்று சொல்லி சொன்னா வந்து இந்த நடுவுல இருக்கிற பாயிண்ட் இருக்கு தானே, இந்த கோணேஸ்வர் கோயில் ஒரு மலையில தான் இருக்கு.
ஓகே. ஆ ஆ
நீங்க அப்பதே நம்ம அந்த சல்லி இதுக்கு போனோம் தானே, அங்க இருந்து பார்க்கக்குள்ள இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும்.
ஓ ஆ ஆ
சரி, அந்த வியூவை பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டு பக்கத்தை மறைக்கக்கூடிய மாதிரி இந்த துண்டு மட்டும் முன்னுக்கு வந்து இருக்கும்.
இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்னா இந்த கட்டிடத்தை கேக்குறேன்.
அதுதான் சொல்றேன், இந்த மலையே இயற்கையா வந்தது.
கட்டிடம் இயற்கையா வந்ததா?
இந்த மலை இருக்கிறது காரணத்தை தான் சொல்றேன். இந்த தமிழ்நாட்டுல இருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கும் இந்த துண்டு மட்டும்.
ஆஹா சரி சரி சரி.
எவ்வளவு பெரிய ஆழி பேரில் வந்தாலும் தமிழ்நாட்டு முதற்கொண்டு இலங்கை மிச்ச பக்கம் வரைக்கும் பாதுகாக்கிறது இந்த ஒரு மலை தான்.
யோசிச்சிட்டேன் கவனம். அங்க அங்க காட்டுங்க கேமராமேன். கீழே பார்த்தீங்களா எடுத்து.
என்னது?
அடுத்து வந்து இந்த முன்னாள் டிக்கெட் பரிசோதனைன்னு சொல்லி தான் போட்டிருக்காங்களா?
ஓகே போட்டிருக்காங்க அண்ணா.
நம்ம வாங்கின டிக்கெட் எங்க போய் எடுத்த டிக்கெட்
டிக்கெட் எல்லாம் இங்கே இருக்கும்.
டிக்கெட் ஒரு காட்டிடுங்க நம்ம மக்களுக்கு.
ஓகே, டிக்கெட் எல்லாம் இருக்கு. டிக்கெட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஜோதிதா முன்னுக்கு பாத்தீங்க.
நம்ம மக்களுக்கு காட்டுங்க.
யார்கிட்ட டிக்கெட்?
டிக்கெட் எங்கடா? டிக்கெட்டை காணும் இல்லையா? அந்த எந்த எந்த இருக்கு?
அது வந்து கோணேஸ்வரம் இதில் எடுத்தது, என்ன இதில் எடுத்தது
கோணேஸ்வரர் இதுல
ஜோதி டிக்கெட் எங்க?
வெந்நீர் விட்டு அது நான் மட்டும் தீரும்.
இல்லை இல்லை, உங்கள்கிட்ட யார்கிட்ட தந்தேன் நான் டிக்கெட்
டிக்கெட் எங்கடா?
தந்துட்டு தான் வச்சேன். நான்
இவ்வளவு அதான் சொன்னேன் பாத்தீங்களா, கூட காய்க்கிறேன் நீங்க.
டிக்கெட் தந்துட்டு தான் ப்ரோ வச்சேன் நான் உங்கள்கிட்ட. நீங்கள் மறந்து மாறி வச்சிருக்கீங்க.
நீங்க என்னதுக்கு என்ன செக் பண்றீங்க பாத்தீங்களா?
உங்களோட பேக்கை பாருங்க.
சந்தேக புத்தி தான் உனக்கு.
இல்லைடா மாறி வச்சிருப்பாடா நீ.
இல்லடா வைக்கலடா, என்ட கையிலேயே தரல நீ. வா வா போவோம். 360 ரூபான்னு சொல்லி நீ ஏன்டா டிக்கெட் எடுத்த நீ?
இல்லைடா
ஓ
கோபுரோல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் இரு பாப்போம் என்ன நடக்குது பாருங்க.
கோபுரோல எடுத்த வீடியோவா?
நீங்களுமா வியூஸ் காட்டும். வா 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 வா. டிக்கெட்டு வாங்குறானா? இல்லை வாங்குறாரு இல்லையா? எங்கடா டிக்கெட் வந்துருக்கணுமாவே? ஒரு வா அங்கே எடுப்பேன் நான். இந்த சைக்கிள் வரா இந்த அப்பயும் அங்கே அன்னைக்கா இந்த கைக்கு வரல.
அதில் வச்சுட்டு அவரதே இருக்குது, அதெல்லாம் போய்ப்பாங்க.
அந்த டேபிள் இருக்கா? டேபிள் இருக்கு டிக்கெட். டேபிள் இருக்கு டிக்கெட்.
ஷூரா?
டேபிளை வச்ச மாதிரி வந்துட்டோம். வா
அப்ப டிக்கெட்டை வந்து டேபிள்லேயே வச்சுட்டு வந்துட்டோம் போல.
டிக்கெட்டை வந்து டேபிளே வச்சுட்டு வந்துட்டோம். கூட காய்ச்சிட்டு நீ ஒலிக்கிட்ட நீ. இப்ப வா போயிட்டு கதைப்போம்.
ஓ டிக்கெட் டிக்கெட்டை மேசையில வச்சுட்டேனாடா. இவனுக்கு இந்த சிங்களத்தை படிச்சு தனியா கதைக்கிறதுக்கு வேறையா படிக்கணும்னா.
ஐயா டிக்கெட் மிஸ் ஐயே தேனவாத. பாத்தீங்களா, கோப்ரோ நன்மை செஞ்சிருக்கா, கோப்ரோ நல்ல செஞ்சிருக்கு.
ஜோய் தான் வச்சிருக்கானா?
இதுதான் சொல்றேன், சிசிடிவி மாதிரி நடந்த பிரச்சனை உடனே கண்டுபிடிச்சோம்.
ஓ ஓ thank you.
பாத்தியா
இல்ல இவர் தான் டிக்கெட்டை வச்சிருக்காரு, எனக்கு தெரியாது, நான் பொறுப்பு இல்லை.
இப்ப இப்ப விளங்குதா கோப்ரோட அருமை?
ரைட், இதான் வந்து டிக்கெட். இதை தான் வந்து மிஸ் பண்ணிட்டு போனது.
மிஸ் பண்ணது.
மைக் கனெக்ட் ஆயிருக்கான்னு
கனெக்ட்லாம் இருக்கு. பச்சை பச்சை.
ரைட் ரைட், இதான் வந்து டிக்கெட். டிக்கெட்டை வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். சாரி, ஜோயையும் போய் நான் சந்தேகப்பட்டுட்டேன் இதுக்கு.
ஓ இந்த பேக்கெல்லாம் உடனே அவர் வந்து பிச்சி பெரிய கூத்துரா வாப்பா.
ஓ சாரி ஜோய். ஆனா உண்மையா வியூ பாயிண்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முன்னுக்கு. பாப்போம் வேணா, நிறைய பேர் போயிட்டு போறாங்க அங்கால.
ஆ
பள்ளையாட்டை அண்டா. ஓ முக்கியமா வந்து ஸ்ரீலங்காவில் வாங்கலாம் டிலக்ஷன்.
பள்ளையாட்ட என்ன தெரியுமா?
ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம உண்மையிலே இங்கிலீஷும் சிங்களமும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
எனக்கு இங்கிலீஷும் தெரியா சிங்களமும் தெரியா.
இங்கிலீஷ் நான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவேன், சிங்களம் லைட்டா கஷ்டம் தான்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும். இங்கிலீஷ் இங்க வேறு. I love you, I love you.
ஐயோ கடும் English என்ன.
Oh yes, I love you so much.
வேற வேற என்ன தெரியும் இங்கிலீஷ் சொல்லுங்க. I love you so much. வேற good night, good morning.
Good night, good morning.
இதெல்லாம் அந்த மெசஞ்சர்ல மெசேஜ் யார் யாருக்கு எல்லாம் வருதுன்னு பார்த்து ஹாய் குட் மார்னிங் அதெல்லாம் போடுறாள் வர்றானா, அந்த ஃபேக் ஐடியில இருந்து எல்லாம் போடுறது வர்றானா.
டேய் ஏண்டா
Fake ID Kumar.
Facebook பாவிக்கிறதுக்கு டைமே இல்ல மக்களை, நம்பாதீங்க.
ஓகே,
இந்த இது என்னது?
இதுவும் என்ன இருக்கு, பார்வை புள்ளி தான் இதுவும்.
பார்வை புள்ளி,
கிழக்கு துப்பாக்கி முனை,
துப்பாக்கி முனை, ஈஸ்டர்ன் பேட்டரி என்று இருக்கப்ப.
ஈஸ்டர்ன் பேட்டரி துப்பாக்கி முனைனா தானே.
டேய் நீ இப்ப என்ன சொன்ன? இங்கிலீஷ் தெரியுமா? நீங்க வா, மாட்டிட்டேர் மாட்டிட்டேரா.
இல்லடா வாவன் பாப்போம் வா.
பேட்டரி என்று சொன்னா துப்பாக்கி முனையும்.
இல்ல அந்த இது போட்டு சொல்லியிருந்தவங்கள முன்னுக்கு அந்த இது இருக்குன்னு சொல்லி, என்னது ஆயுத கிடங்கு சம்திங், ஆமரி ஆமரி இருக்குன்னு சொல்லியிருந்தவங்க.
ஆயுத கிடங்கு. ஓ இதுதான் அந்த இது போல என்ன சுரங்கம் பண்ணாங்க.
சுரங்கம் இல்லை ப்ரோ, இது நம்மட அங்க இருக்கிற மாதிரி நம்மட வவ்வால் குஞ்சு இருந்து ஞாபகம் இருக்கா?
ஆறு மாதிரியா? ரைட் ரைட். ஓ ரைட், அங்க பெட்டிக்குலர் பெட்டிக்குலர்.
எங்க பட்டிக்குலோல நாங்க போட்டோ போய் எடுத்திருந்தோம் வீடியோ, அதே மாதிரி ஒரு செட்டப் தான் இதுல இருக்கு. சும்மா ஒரு அந்த டோர் இதை பாருங்க ஜோய்.
இது எனக்கு இருக்குன்னா ஸ்ரீ
யாராவது இருக்கீங்களா? இல்ல, மயில் கத்துற சத்தம் தான் கேக்குது.
எங்க போனாலும் இப்படி தட்டி கட்டு பழகிட்டேன். யாரா இருக்கிறீங்களா இருக்கீங்களான்னு பழக்கங்கள் போற இல்லை.
பழகிட்டு. எஸ் எஸ் யா
இந்த இருக்கிற சுரங்கம்
ரைட். இது சுரங்கம் இல்லை, இது வந்து அந்த இது மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ள மழை பெஞ்சா போய் தங்கி நிக்கிற இடம் மாதிரி.
இல்ல இல்ல, இந்த இருக்கு கேட்.
ரைட், இதுல வந்து QR codes என்னது கொடுத்துருக்காங்க.
Scan for information.
Scan for me. Oh scan me for இன்ஃபர்மேஷனா?
Yes.
Scan பண்ணட்டான் Joy, scan பண்ணுங்க அப்ப என்ன வருது?
அது மக்களை கோச்சுக்குள்ளாங்க, டேட்டா ஃபோன்ல இல்லை.
ஐயோ
இல்ல தம்பி கேமராமேன் இருக்கு ஃபோன்.
கேமராமேன் ஃபோன்ல சார்ஜ் இல்லை.
அப்போ ஒன்றும் செய்யல.
ரைட் வாங்க அப்படியே போவோம், மேல என்ன இருக்குன்னு வா.
ரைட், இதுதான் வியூ பாயிண்ட். இதுவும் ஒரு கன் பாயிண்ட் தான் போல.
எப்படி சொல்ற?
இந்த இதுல இருக்கு அந்த ஃபிக்ஸ் பண்ற அந்த என்ன சொல்ல, அந்த பீரங்கி ஃபிக்ஸ் பண்ணி இருந்த இடம் இருக்கு. இந்த இருக்கு.
ஆ come come.
இதான் வியூ பாயிண்ட் நினைக்கிறேன்.
டேய் இங்க வா, வெள்ளைக்காரியை பிடிச்சி கேளு வா.
அவ வெள்ளைக்காரி இல்லை, சைனாக்காரி. ஜோய், நான் இதுல இருந்து குதிக்க போறேன்.
ஐயோ ஐயோ, குதிக்க போறியா?
எஸ், இங்க வேற அவ்வளோ சி வியூ பாயிண்ட்ண்டா பார்வை முனை ப்ரோ.
ஏண்டா தற்கொலை முனைவு?
ஏன் தற்கொலை முனைன்றீங்க?
நீ பாஞ்சு குதிக்க போறேன்னு சொன்னீங்களா?
எஸ், அப்ப என்ன கொல்லணும், அதான் உங்களுக்கு தேவை.
அதுக்கு தான் கேட்டேன்.
அப்படியா? நான் போறேன், எங்கேயா போறேன்.
எங்க ஊரா? டேய் நீ அவ்வளவு தூரம் போனீ, நான் வரையில எங்களுக்கு. இங்க வா, இங்க வா,
அப்படி என்னடா இருக்கு வியூ பாயிண்ட்ல?
மேல இருந்து பாஞ்சு பாரு விலங்கு.
இங்க வாங்கலாம், இங்க வந்து பாருங்களேன் ஜோய். இதெல்லாம் வாங்க, இங்க வாங்க,
அடே வாடா, மேல வாடா.
இங்க வாங்கல, இதெல்லாம் வாங்கல. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த வியூ.
விளங்குது எங்களுக்கு இவ்விடத்துக்கு அதோட வழியா விளங்குது.
செம்மையா இருக்குண்ணே.
என்ன என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைண்டா? அவருக்கு இப்ப என்னத்தையா உங்களை காட்டணுங்கன்ற ஒரு பிரச்சனை, சரியா?
விழுந்தா கதை சரி.
அப்ப இவர் வந்து
பாத்தீங்களா, ஒரு 5 நிமிஷம் நான் இல்லாட்டி காணும், ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி காணும், அவ்வளோ.
Where are you from? Thailand. Wow, China. Yeah,
China, Right.
China. இவங்க தான் இந்த நமக்கு இந்த சைனா சாமானில தந்து இந்த சாமான்லாம் பழுதா போறது வந்து இவங்க.
சி இல்ல உண்மையா சீரியஸா ஜோய், அப்படி அதான் எல்லாரும் மைண்ட் செட்டும் தான். உண்மையா வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம், சைனாவில இருந்து வர சாமான் லோக்கல் சாமான் செகண்ட் குவாலிட்டின்னு சொல்றேன். ஆனா சைனாவிலேயே பக்கா சாமான்லாம் இருக்கு. நம்ம இங்க இம்போர்ட் பண்றதா அப்படியான சாமான் இல்லை. அதுக்கு நாம ஒன்றும் செய்யலாது.
இல்ல இப்ப ஐபோனா இப்ப எடுத்துக்கொண்டாலும் அசம்பிள் வந்து China தானே செய்யுது.
Assembled in China, iPhone also assembled in China, right.
S. இது என்னது?
இது என்னது, கேமராவை பார்க்கானே இல்லை, அவன் எங்க எடுத்து வச்சான்?
ஓ
அவன் அவன்கிட்ட விருப்பத்துக்கு எடுத்து வச்சிருக்கான் போல.
இது என்னது? பூசணிக்கா? என்ன சாமான்டா அது?
இது பேர் இழந்த பழம்.
இழந்த பழமா இதான் அந்த பாட்டுல வந்து இழந்த பழம் இழந்த பழம் செக்காச்ச வந்த பழம் அந்த தேனாட்டம் இனிக்கும் பழம் எல்லோரும் வாங்கும் பழம்.
இழந்த
இதான் எங்க ஜோயிர நோண்டி டான்ஸ் தெரியுமா?
இது என்ன எப்படி சாப்பிடுற?
இதான் நோண்டி டான்ஸ்.
தோலை உரிக்கிறதோ? அப்ப
அப்படியே போட்டு சாப்பிடுறது பருப்பு துப்ப வேண்டியது.
இல்ல அப்படியே கடிச்சேன். இதான் பழம் சாப்பிட்டு கொட்டை போட்டேன்னு சொல்ற போல ஜோய்.
அட என்னடா அது?
இல்லையா?
இந்த பழம் புடிக்குது.
குளிக்க. ரைட், அப்படி அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு போவோமா? வியூ பாயிண்ட் இல்ல, அடுத்தது கன் பாயிண்ட் என்ன?
கன் பாயிண்ட்டுக்கு போவோம். யா கட்டாயம்.
ஓகே ரைட், வாங்க.
ரைட், இப்போ இனி எடுப்பானே ஒழுங்கா.
அப்படியே வாங்க, கன் பாயிண்ட்டுக்கு வந்து போவோம்.
என்ன அதே
இது இப்படி செஞ்சு ஆறுன்னா கஜனன் கஜனன் இவர் பர்த்டே வீடியோ
கயனண்ணா எஸ். இல்ல உண்மையா இன்னொரு விஷயத்த வந்து நோட் பண்ணீங்களா ஜோய்?
என்ன
இங்க வந்து ஒல்லாந்தர் பாவிச்ச சோடா கேஸ் எல்லாம் இருக்கு, கவனிச்சீங்களா?
உருட்டு உருட்டு
அந்த காலத்துல ஒல்லாந்தர் வந்து கொக்கோ கோலா சோடா பாவிச்சிருக்கிறாங்க.
உருட்டு உருட்டு.
அங்க வேற கொக்கோ கோலா, பெப்சி, கிரீம் சோடாடாப்பா. ஒல்லாந்தர் கிரீம் சோடா எல்லாம் கொடுத்திருக்காங்க.
அதுவும் வந்து கேஸ்ல வந்திருக்கு
கேஸ்ல வந்திருக்குது ஒல்லாந்தர் பாவித்த கிரீம் சோடா, பாத்துக்கொள்ளுங்க.
கிரீம் சோடா. ரெண்டு தமிழ்ல எடுத்திருக்கானா?
ரெண்டு தம்ப்நெயில் வச்சிருக்கேனா, ஒல்லாந்தர் பாவித்த கிரீம் சோடான்னு போடுவோம்.
இந்த இருக்கு கிணறு.
ஏண்டா அப்படித்தான் ஐயா யூடியூப்ல இப்ப வீடியோ போடப்படுது ஜோய். இல்ல சில ஒரு வியூல பார்க்கக்குள்ள சில ஆட்கள் சொல்றது சரி என்ன மாதிரி இருக்கும், காண்றதெல்லாம் எடுத்துட்டு பச்சை பொய்யெல்லாம் போட்டு விட்டா நம்ப வேண்டி இருக்கு. உண்மையா நாங்க தேடி அங்க கேட்டு இங்க கேட்டு உண்மையா என்ன விஷயம் இருக்குன்னு தேடி கொண்டு போட்டா சும்மா ஒன்றுமே இருக்காது, சம்பந்தம் இல்லாம ஒரு வீடியோ கொண்டு போட்டு விட்டு போட்டு தம்ப்நெயில் போட்டு விட்டுருப்பாங்க.
நம்ப வேண்டிய உண்மையா உண்மையா.
அப்ப யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வியூவர்ஸ் பாக்குறாங்கன்னு நினைப்பாங்க, எல்லாரும் பொய் சொல்றாங்கன்னு நினைப்பாங்க. அப்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுற எங்களுக்குரிய அந்த என்ன சொல்ற அந்த ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை, அந்த விருது வந்து கிடைக்கிறது இல்லை.
அந்த ஆஸ்கார் விருதுகளை கிடைக்காம போகுது.
நான் ரிவார்டை பத்தி கேச்சா அவன் அவார்டை பத்தி கேச்சிட்டு போறான். எங்க போய் சொல்றதெல்லாம்
சேர்க்கை சரியில்லை ப்ரோ.
சேர்க்கு சரியில்லை ப்ரோ. ரைட், அங்க மயில் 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 மயில்
இங்க மயில் மயில் ஜூம் பண்ணு மச்சான்.
அந்த தெரியுதா மயில் எப்படி போறாரு, எப்படி போறாரு?
நஞ்சா
ஆண் மயில் அது.
தோகை இந்த இந்த மயில்
இது ஆண் மயிலா பெண் மயிலா ஜோய்?
இது வந்து ஆண் மயில்ரா. இது
எப்ப எதை வச்சு ஆண் மயில்னு சொல்றீங்க?
அதுல வால் வந்து மடிஞ்சிருக்கு. நீ அதை விடு.
ஆ எஸ்,
மயில் இருக்கு தானே, மயில் வந்து எப்பயும் ஆண் மயில் வந்து பெண் மயிலை கண்டிச்சுன்னு சொன்னா தோகையை விரிச்சு இப்படி டான்ஸ் ஆடும்.
ஆடுமா?
இப்ப நம்ம வந்து ஒரு வடிவான பிள்ளைய கண்டா, வடிவான பிள்ளைய பார்த்தா நம்ம சைட்டு அடிப்போம் தானே, விளங்கிட்டா?
அதாவது அந்த பெண் மயில கவர்றதுக்கா சைட்டு ஒன்று அடிப்பேன் தானே.
ரைட். அதே மாதிரி அது வந்து என்ன செய்யுது,
30,000 குரங்கொட்டி குரங்கொட்டி மாதிரி தான் காய்க்கிறீங்க நீங்க
பொம்பளை புள்ளைய செட் பண்ணுது மயில்.
மயிலோ.
விளங்குதா?
ரைட், இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அதுல இனப்பெருக்கம் எப்படின்னு சொல்ல பாப்போமா?
இது 18+ கண்டென்ட் சொல்றீங்க நீங்க.
இல்ல இல்ல, மயிலுக்கு மயில இனப்பெருக்கம் இருக்கு தானே, அது எப்படி எப்படி என்ன எப்படி வருதுன்னு சொல்லு.
தெரியாது. ஓ விரிஜா, எஸ், ஓகே
ஆண் மயில் இருக்கு தானே, தோகையை விரிச்சு ஆடக்குள்ள அதுல வந்து அந்த துளிகள் வந்து கீழே விழும்.
ஓகே.
அதை பெண் மயில் வந்து சாப்பிடும்.
ஆ
அதுக்கு பிறகுதான் கர்ப்பமாகும்.
உண்மையாவா சொல்றீங்க? எனக்கு தெரியாது.
விளங்கு உனக்கு? கேட்டு பாரு, நீ கூகுள்ல என்னத்துல சர்ச் பண்ணி பாரு.
உண்மையாவா? உண்மையாவா?
எஸ், அதுதான் அது இனப்பெருக்கம்.
எனக்கு இன்றைக்கு தான் இந்த விஷயம் தெரியும். Okay, next point this side நீங்க.
புத்தகங்களை கூட படிங்க ப்ரோ.
ரைட், அப்படியே எங்களை கொல்ல வந்து கொண்டிருக்கு ஒரு வேன். இப்போ இது காட்டு வழியில போகக்குள்ள உங்களுக்கு என்ன ஞாபகம் பாரு ஜோய்?
எனக்கு ஒரு அட்வென்ச்சர்.
எனக்கு அட்வென்ச்சர் இருந்தாலும் ஞாபகம் பாருது பியர் கிரில்ஸ் தான். கரெக்டா? பியர் கிரில்ஸ் தான். ஏன்னு சொல்லுங்க, வாய் பிளாபர் ஆகுது. சரியா? ஏன்னு சொல்லுங்க. அப்ப அதுல அவர் சொல்லுவார், அது ஒரு கொடிய மிருகம், அது நம்மளை தாக்க வந்துருக்கு, அது மிருகம் இல்லை என் பொஞ்சாதி மிஸ்டர் ஆல்பர்ட்.
அது டப் தானேடா.
அதுதான் எனக்கு ஞாபகம் வரும். இந்த பழைய டிஸ்கவரி சேனல் எல்லாம் பார்த்துட்டு அது மிருகம் இல்ல, அது என் பொஞ்சாதி மிஸ்டர் ஆல்பர்ட்.
கல்வ
இதெல்லாம் என்ற திறமைகள் ஜோய், எனக்குள்ள இருக்கிற இந்த மிமிக்ரி திறமைகள்.
திறமை.
என்ன நான் வந்து
இந்த வீடியோ பாக்குறாக்களும் யாருக்கும் பாட்டுகள் வேணும்னு சொன்னா இந்த இருக்கான் Yuthesdran இருக்கான்.
கேளுங்க எனக்கு
நீங்க அவனுக்கு பர்சனல் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னா அவன் உங்களுக்கு பாட்டு வந்து கம்போஸ் பண்ணி தருவான்.
எஸ் எஸ், பழைய நீர் தொட்டியாம், ஓல்டு வாட்டர் டேங்காம், இதையும் வந்து பார்த்து கொண்டு போகணும்.
இப்ப வாட்டர் இங்கான இல்லை, டேங்க் இங்கான இல்லை மச்சான்.
இதெல்லாம் பைப் லைன் ப்ரோ, பழைய காலத்து, அதாவது அந்த காலத்துல ஃபுல்லா இரும்புல பைப் லைன் செஞ்சிருக்காங்கண்ணே.
ஜூம் ஒன்று பண்ணி காட்டுங்க மக்களுக்கு.
ஜூம் பண்ண தேவையில்ல, அப்படியே தெரியும் நினைக்கிறேன். ரைட், இதெல்லாம் வந்து இரும்புல செஞ்ச பைப் லைன். இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது ஜோய்? அந்த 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 பீரங்கிற ஷேப்ல இருக்கு பாத்தீங்களா?
கொலுக்கி மாதிரி இருக்கு, கொலுக்கி மாதிரி இருக்கு.
அந்த பீரங்கிற இரும்பு அப்படி அந்த அதே வெயிட்ல இரும்புல இருக்குன்னு இறங்கி தான் போகணும்.
அடுத்து ஆங்கர் மாதிரியும் இருக்கு, ஆங்கர்.
ஆங்கர் மாதிரியும் இருக்கு. இதுல அது ஒன்று இருக்குது.
அடுத்து அது என்ன என்ன எழுதி இருக்கு? இங்கிலீஷ் தெரிஞ்சால் வாசிங்க.
இங்கிலீஷ் இல்லை ப்ரோ, அது
அது என்னடா எழுதி இருக்கு?
என்ன லாங்குவேஜ் ப்ரோ அது?
D
Read out red out bastion இருக்கு.
என்ன அப்படின்னா என்னடா?
I don't know bro. இங்க பாருங்க இந்த வியூ. இது என்னன்னு தெரிஞ்சாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது என்னன்னு யாருக்கும் தெரியுமா? இல்லாட்டி நடுவுல இருந்து எழுத்து அழிஞ்சிட்டோம்.
De red out bastion, De red out bastion இருக்கு. ரைட், இந்த வியூவே பாருங்களேன் ஜோ, எப்படி இருக்குண்டு இந்த வியூவை
எந்த வியூ? அந்த வியூ நல்லா தான் இருக்கு மச்சான், செமையா இருக்கு.
பாத்தீங்களா?
என்னதான் மைண்ட்ல ப்ரெஷர் இருந்தாலும் யோசிச்சிட்டேன், இப்படியான இயற்கைகளோடு வந்து நம்ம கதைச்சு கொண்டு நடக்கக்குள்ள எல்லா கவலைகளும் மறந்து நம்ம வந்து போகலாம்.
ம் ம் இல்லாம போ, உண்மையா தான்.
அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறாக்களும்
ஆனா இன்றைக்கு உண்மையா டயர்ட் ஆயிடு ஜோய், செம்ம வெயில்.
அலைச்சல் கூட, வெயில் கூட, சரியா?
ம்
இப்போ அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இந்த இருக்கிற இடத்தையும் நீங்களும் வரலாம்.
ம்
இப்போ ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் பார்ப்பீங்க.
வரல உண்மையா தான். நேர்ல இப்போ இது எங்கட வீடியோவுல பார்த்துட்டு அதோட நிப்பாட்டிடாம இந்த வீடியோவுல பாக்குறதுல ஒரு சின்ன சில விஷயங்கள் தான் தெரியும்.
வாங்க. எஸ்
நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே என்ஜாய் பண்ணலாம்.
எஸ், கட்டாயம்.
அதுக்காக தான் சொல்றேன், வாங்க வந்து இப்படியான உங்களோட ஃப்ரீ டைம்ஸ்ல வீக்ல ஒரு நாள் உங்களுக்கு லீவு கிடைக்கிறதுனாலும் வெளிக்கிட்டு வெளியில வாங்க. எப்பவுமே போன்லயே பார்த்துட்டு இருக்கிறோம், போனுக்குள்ளேயே இருக்கிறோம்.
யா,
என்ன ஷா?
என்ன எனக்கு ஏழாம்
ஆ
குடு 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 குடு.
ரைட், வேற வீடியோ சரியா எடுக்கிறேன்னு ஒரு டவுட் ஒன்று வருது.
அவன் சில டைம்ல இப்படி எடுத்துட்டு வருவான். சரியா?
சில டைம்ல கிறுக்கி கொண்டு போறான்.
இந்த வீடியோ ஒழுங்கா வரலன்னு சொன்னா இவர போட்டோலாம் வீடியோல போட்டு விடுவானா?
காரணம் போட்டு போட்டுவிடுவோம் கீழே. இந்த போலை பாருங்களேன் எப்படி இருக்கு. இதே மாதிரி ஒரு போல் தான் நம்ம அங்க போட்டிருப்போம்.
துப்பாக்கி முனைத்தலாம்.
ஞாபகம் இருக்கா ஜோய்?
ம்
எனக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம அங்க நின்று போட்டோம் பர்டிகுலர்ல இருக்கிற போட்டுல என்ன மாதிரி 10 பேர் எடுக்கலாம் ஞாபகம் இருக்கா?
ம்
அதே சேம் டெக்ஸ்சர்.
எத்தனை கிலோமீட்டருக்கு வரியாடாப்பா நடக்குது?
என்ன நடக்கணும் ஜோய்? இண்டையோட உங்களுக்கு உடம்ப குறைச்சிட்டு தான் போறோம்.
அது சரி. இப்ப என்ன அடுத்த பெரிய பகுதி என்னண்டா, இதோட வீடியோ முடியாது. நாங்க இந்த இதை முடிச்சிட்டு நாளைக்கு வந்து திரும்பி காலையில விடியச்சாம 5 மணிக்கு வெளிக்கிட்டு எங்க போறோம்டா?
சீகிரியா, சீகிரியா வந்து போக போறோம்.
சிகிரியா போறோம்.
சீகிரிய, பொலனறுவ, அங்க இருக்கிற முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே வந்து விசிட் பண்ண போறோம். ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
எஸ். அப்ப
அப்பதான் உங்களுக்கு எல்லா வீடியோவுமே வந்து தொடர்ந்து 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 வரும். ரெண்டு சேனல், ஒன்று பட்டி பாய்ஸ் என்ற சேனல் நான் டேக் பண்ணி விடுறேன்.
ரெண்டு சேனல்
அடுத்தது Yuthe Vlogs என்ற சேனல். எங்கள்ட ரெண்டு சேனல்லையுமே வந்து நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது.
ஏண்டா கெப் ஒண்ணு விட்டு வரப்போகுது என்ற நீ வை
அப்படிதான். வாவ்,
என்ன நீ என்ன பிரேக்கா?
ஒன்றுமே இல்லை, பழகிட்டு பழக்க தோஷம். என்ன வேண்டாம், சாப்பாடு கடையில போய் சாப்பிடுவான், நம்பாதீங்க யாரவாசி. சாப்பிட்டா அதுல உப்பு கூட இருக்கும், வா ஓடுவான். அங்க வாயில வைக்கலாம் இருக்கும் அந்த சாப்பாடு.
நடுவுல போலாமா?
இதுக்குள்ள போகலாம் போல இருக்கு.
இதுதான் அண்டர் கிரவுண்ட் போலவே.
வாங்க பாப்போம்.
அண்டர் கிரவுண்ட்ல உள்ளாந்திர கோட்டை.
இதான் அந்த மதில், நம்ம பார்த்தோம் கீழே பார்த்த மதிலுக்குள்ள போறோம். இப்ப
இந்த உள்ளுக்குள்ள யானை இருக்குமாண்டா?
யானை இருக்க சான்ஸ் இருக்குன்னு. ஓ ஹலோ ஹலோ,
இப்ப பாருங்களா, யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்பான் பாருங்களா.
நல்லா இருக்கு. அடே சாதியா தான்டா இருக்கு. என்னடா இது? என்னது பிளான்?
என்னடா தனியா வைக்கிறா?
என்னது போட்டிருக்கு?
பிளான் போட்டிருக்குடா. நம்ம
டெலிஃபோன் ரூம் இருக்கு. ஜெயில் போல ஜோய், அப்படிதான் தெரியுது பார்க்க, இல்லையா?
ஜெயிலா ஜெயில்
என்ன எழுதி இருக்கு அதுல?
வெளிய இருக்குடா, இங்க ஓடு வா. அதுல அதுல 7 90 இருக்கு.
இல்ல, இது அதுக்கு பிறகு வந்தார்கள் எழுதி வச்சிருக்காங்களாமா. கட்டுன கேமராமேன் இடறிக்குள்ள பார்த்தா, ஓ my God. வாங்க,
நடந்தது என்ன?
இது என்னன்னு தெரியல சீரியஸா. இதான் அந்த கீழே இருந்து பார்த்தா உயரமா இருக்குன்னு சொன்னேன் போல். டயர்ட்.
இல்ல என்னடா இப்ப கிட்டத்தட்ட 3-4 வீடியோ கிட்ட எடுத்துட்டோம். அவ இந்த இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் சொல்லி எடுத்து டயர்ட் ஆகிட்டோம் ஃபுல்லா.
அங்காலையும் போகலாம் உண்மையிலே. பாப்பமா அந்த அங்கால போறதுக்கு வழி இருக்கு.
எங்க அங்கால வந்து சமைக்கிற இடம் இருக்காண்டா.
இல்லை இல்லை வாங்கல. சூப்பரா இருக்கு ஜோய்.
ப்ரோகா நீ எல்லாத்தையும் இப்படி தான் சொல்றா.
இங்க வாங்கல.
அதான் கன் பாயிண்ட்ரா,
எது? ஆ ஓம்
கன் பாயிண்ட்.
ரைட். வியூவை பாருங்களேன் காய்ஸ், எப்படி இருக்குண்டு. இது கன் பாயிண்ட், பீரங்கி துளை. இதே இது விஷயத்தை தான் ஜோய். இங்க பாருங்க, நாங்கள் ஒரு ஆளு டன் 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 Done done done
சத்தியமா செத்துட்டேன்டா. rest and peace.
என்ன
ஏலா மக்களே, ஏலாது.
ரைட். இதான் வந்து பீரங்கி துளை. ஆனா பீரங்கி ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. எங்க பட்டிக்லோவில் பீரங்கி இருக்குது, பட்டிக்லோவிலையும் இருக்குது, ஜெஃப்னாவிலையும் இருக்குது, இருக்குது என்ன. ரைட். இதால இன்னும் போகணும் போல ஜோய், இன்னும் போகலாம்.
ம்
அந்த அந்த தொங்கல் வரைக்கும் போகலாம். ஆ பாத்தீங்களா?
ஆனா டிக்கெட் பரவாயில்ல, என்னடா ரீசனபிள்
ஓ 120க்கு டிக்கெட் எவ்வளோ மேல்?
ரீசனபிள்.
உண்மையிலேயே ரீசனபிளா இருக்கு டிக்கெட். 120 ரூபாய்க்கு. ஃபாரினர்ஸ் வந்தா வந்து $6.
ஆனா பேட்டிக்குள்ள ஃப்ரீ.
பர்டிகுலர்ல இல்லை என்ன ஃப்ரீ, கைடுக்கு காசு கொடுத்து கூட்டி போனாங்க.
என்ன கைடு எடுத்து தானே காசு எடுக்காம போலாம்.
ஓ ஓ கைடு எடுத்து கைடு இல்லை, நாங்கள் தான் கைட்.
இப்ப எங்களுக்கு கைடு இல்லையே. என்னங்க
ரைட். இதை வந்து பார்த்துருப்பீங்க. இது பீரங்கி துளை. அங்கால போகுமா ஜோய்? அப்படி நடந்து அங்கே வரைக்கும்
எங்க கொல்லுவோம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டான். ஏலான்னு சொன்னா விட மாட்டான்.
வாங்க வாங்க. வந்ததுக்கு ஃபுல்லாக எல்லாமே பார்த்துட்டு போயிடுவோம். வாங்க வாங்க.
ஓஹோ, வெள்ளக்காரக்கெல்லாம் மாறாங்க. Hello, your torch is on phone, mobile torch, mobile torch is on. Undertaker மாதிரி இருக்கீங்கடாப்பா நீங்க. அவர் காட்டுறா Undertaker. அடே Undertaker, Undertaker போடு.
ரைட். இவர் வந்து இப்படித்தான் லூசு தான் நம்ம காய்ச்சி கொண்டு இருக்கார். அந்த கதையெல்லாம் கேட்காங்க. வாங்க போவோம் வாங்க.
டேய் கருவண்டு மாதிரி இருந்துட்டு கதையை பாரு.
ஓ அதை சொல்றார் உலக்க, நம்மளோட உலக்க. ஆ கோலிங்கா? It's okay. கொஞ்ச நேரத்தில் கால் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு கோலும் வந்து
சிரோமி அக்கா பாருங்க,
ஏன் இப்போ சிரோமி அக்காவை சொல்றீங்க?
சிரோமி அக்கானே கோல் பண்றா.
சிரோமி அக்கால Shiron, he's my friend, my colleague.
சிரோ எனக்கு அவன் என்ன சொன்னான்னு விளங்கல ப்ரோ.
ஓகே, எனக்கு இதுக்கு கமெண்ட் வரும் பச்சை பச்சையா, என்னடா உங்களுக்கு இங்கிலீஷ் அங்க போயிட்டு தெரியும் காட்டுறீங்களாடா, அதான் இதான் அப்படி கமெண்ட் வரும்.
ஓ தெரியும் காட்டுறோம். இப்ப என்ன பிரச்சனை?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, எவ்வளவு எதையும் தாங்கும் இதயம் ஆயிட்டு நான் இப்ப.
இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, யாரும் கமெண்ட் பண்ணா டக்குன்னா அப்செட் ஆயிரு.
இல்ல நான் வாசி கமெண்ட் எனக்கு என்ன சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட சொந்தக்காரர்கள் நினைச்சுதான் நான் பாக்குறது. அப்ப எனக்கு கமெண்ட் வரக்குள்ள நான் பாக்குறேன் தானே. அப்ப உழைச்சி சாப்பிடுங்களான்ற ஒரு கமெண்ட் வந்தா எவ்வளவு கடுப்பாகும். இங்க பாருங்க, வேறு ஊத்துது, வேறு ஊத்துது.
உழைச்சி சாப்பிடண்டா
எனக்கு என்ன தேவையா?
உனக்கு தான் இப்ப யாரும் கேட்ட இப்படி வீடியோ போட சொல்லி
சும்மா போங்க ப்ரோ.
ஆள் மாட்டி.
ஜோய் போட்டா மட்டும் போடுவேன். ரைட், இப்படியே போகக்குள்ள வேற என்ன இருக்கு ப்ரோ? அப்படியே தொங்கல் வரைக்கும் போகலாம் போல ஜோய். அதுவும் கன் பாயிண்ட் தான், வேற ஒன்றும் இல்லை போல.
அப்ப நிப்பாட்டுவோம். கன் பாயிண்ட் தான்.
ஆ வாங்க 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 பாப்பா.
டேய் தண்ணியில சரியான கிளியர்டா.
தண்ணி சரியான கிளியர் என்ன?
ஓடா
வாங்க வாங்க பாப்போமா, ஃபாஸ்டா வாங்க ஜோய், கம் ஃபாஸ்ட்.
அடே நீ போயிட்டு வா, நான் இல்ல நிக்க. அவனை வீட்டு எடுக்க போ நீ.
வா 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 ஐயா, வாங்க ஐயா. நோ என்ட்ரி வை,
அட போங்கடா, அப்பவே சொன்னேன்டா காணுமண்டி,
நோ என்ட்ரி போட்டிருக்கு. ஏன் இதுக்கு இஞ்சால் நோ என்ட்ரி போட்டிருக்கு?
அப்பவே சொன்னேன் போத்தவன்னு சொல்லி. இப்ப போட் போட்டு நோ என்ட்ரி ஆள் மாட்டி.
வாங்களேன்,
மச்சான் நீ போயிடலாடா.
இடத்துக்கிட்டே இருக்கு, வாங்க
தங்கம்
ஜோய் வாங்க. இதுல நல்ல ஒரு இடம் ஒன்று இருக்கு, வாங்க. இதுல ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டிட்டு போவோம் நினைக்கிறேன் மேல. வாங்க, இங்க வந்து பாருங்க, இது எல்லாமே வியூ பாயிண்ட்ஸ் தான். எப்படி இருக்கு ஜோய்? இது எல்லாமே வியூ பாயிண்ட்ஸ் தான். இது பார்க்கக்குள்ள நினைக்காதீங்க இது வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நின்று பார்க்கறதுக்காக கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. இது வந்து கண்காணிப்பு அரண்மனை என்று சொல்லுவாங்க. டிலக்ஸ் தெரியுமா உங்களுக்கு? கண்காணிப்பு அரண்மனை என்று சொன்னா இதெல்லாம் வந்து இடத்த நின்று பார்த்தா இந்த பக்கத்தாலே யாரு வந்தாலும் தெரியும். அதே மாதிரி அதுல ஒரு செக் பாயிண்ட், அதுல ஒரு பாயிண்ட் என்று சொல்லி நின்று செக் பண்ணி கொண்டிருப்பாங்க. எந்த நேரமுமே வந்து கண்காணிச்சு கொண்டே இருப்பாங்க. அதுக்காக தான் வந்து இந்த இடம் வந்து கட்டப்பட்டிருக்கு.
இங்க பாத்தியா பழைய கால தானி.
இதை தான் சொன்னேன், எல்லா யூடியூபர்ஸும் உருட்டுறானுங்களேண்டு. நீங்க புடுங்குற ஆணி பூராவுமே தேவையில்லாதான் டிங்கிட்டு இருக்கும் சத்தம்.
இந்த கூட காய்ச்சி அரியணைப்படுத்தாடா.
ஆ அப்ப என்ன செய்ய முடிப்போமா?
கூட காய்க்காத.
இதோட முடிப்போமா வீடியோ?
அவன்கிட்ட கேளு எப்படி இருக்கீங்கன்னு கேளு கேளு.
ஆ எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சுகமா இருக்கீங்களா?
அவங்கள விசாரி, அவங்க நம்மளோட வரணும்.
எப்படி சாப்பிட்டீங்களா?
ஓ
சாப்பிட்டீங்களா?
என்ன செய்றீங்க, சுகமா இருக்கிறீங்களா?
வந்து பார்த்துட்டீங்களா? என்ன செய்றீங்க? வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
ம் வேற விசாரி, என்ன வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேளு.
வேற வேலையெல்லாம் எப்படி போகுது? ரைட், அம்மா பிள்ளை எல்லாம் சுகமா இருக்காங்களா?
அம்மா பிள்ளை எல்லாம் சுகமா இருக்காங்களா?
பாக்குறது பொடியனா இருந்தா
பிள்ளை இருந்தாலும் அவரும் சுகமா இருக்கீங்களா?
பொடியன் சுகமா இருக்கீங்களா?
ரைட்.
அக்கா சுகமா இருக்கீங்களா? வேற
ரைட். அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
ரைட், நிறைய ஃபன்னா வந்து கொண்டு போனோம். இந்த இதை ஜோக்கா தான் கொண்டு போனாங்க. அவ்வளோ டயர்ட்லேயும் கொஞ்சம் ஜோக்கா போகணுன்றதுக்காக கொண்டு போனாங்க.
யா,
வந்துட்டு நிறைய தூரம் வந்துட்டோம். அங்கேருந்து நிறைய நடந்து வரதே செம்ம டயர்டா இருந்தேன். நிறைய தூரம் வந்துட்டோம்.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து தெரிவுபடுத்துறதுக்கு இதுதான் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுக்கிறோமே.
ம் ம்
நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பீங்க, சில டைம்ல வெக்கேஷனுக்கு வரோம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி வார டைம்ல
இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு இங்கே வந்து பார்க்கறதுக்கு எல்லாம் கிடைக்கும். இங்கே வந்து பார்க்கணும்னு சொல்லி யோசிப்பீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ சார்.
யா, அதான் எவ்வளோ டிக்கெட், என்ன விஷயம், இங்கே என்னென்னலாம் இருக்குன்றதை நாங்கள் காட்டுறோம்.
ரைட், காட்டுறோம். ஓகே,
ரைட். அதே மாதிரி யாரும் ட்ரிப் வரக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும், அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க.
பாய்.
சரியா? அப்போ இதை பார்த்துட்டு அவங்க வரலாம். இப்போ டிக்கெட் ப்ரைஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு வந்து மோட்டிவேஷன்.
எங்களை மோட்டிவேட் பண்ணும், எங்களை அடுத்தடுத்த வீடியோ செய்யறதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.
ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ செய்கிற எங்களுக்கு உற்சாகம். அவ்வளவுதான் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி.
இதுக்கு முதல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீளமான, அதாவது 40 அடி மனிதர், அதை அளந்து போகக்குள்ள 52 அடி வந்து அதை ஃபுல்லாக அவங்களுக்கு அவடத்துக்கிட்ட போய் அளந்ததுலேருந்து நாங்கள் அந்த அளந்து காட்டினதுலேருந்து முழுதுமே அப்படியே போட்டிருக்கோம்.
52 அடி.
அதுல இருந்து ஆதாரங்கள், அதுக்குள்ள ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேட்டது, அது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓ
எல்லாமே ரியலாக அப்படியே போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். trincoல வந்து எனக்கு தெரிஞ்சு பேட்டி பாய் சேனல்லையும் 2-3 வீடியோஸ் வந்திருக்கும். Yuthe Vlogs சேனல்லையும் நிறைய வீடியோஸ் வந்திருக்கும். நான் பேட்டி பாய் சேனல்லையும் வந்து கீழே டேக் பண்ணி விடுறேன். எல்லா வீடியோஸையுமே போயிட்டு பாருங்க. எங்களுக்கு அந்த வீடியோஸை பார்த்து நீங்க சப்போர்ட் பண்றது தான் அடுத்தடுத்த வீடியோஸுக்கு எங்களை மோட்டிவேட் பண்ணும். அதுதான் ஜோயின்னு சொல்லியிருந்தார். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஜோய் சொன்ன மாதிரி இப்போ ஃபாரின்ல இருந்து இங்க வந்து பாக்குறதுக்கு வாராக்கள் புதுசா இப்போ வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்கலாம், இப்போ ஸ்ரீலங்காவில் என்னெல்லாம் பார்க்கலாம்னு கேட்டா இதெல்லாம் பாருங்கன்னு நீங்க தூக்கி காட்டுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோஸ். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றேன். அது வரைக்கும்
உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பாய்.
உங்கள் நான். பாய் பாய்.